அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பதிவை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுக்கொண்டில் இருக்கிற ராகு கேது செவ்வாய் ஆண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் மகேந்திரன், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. டிசிஎஸில் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஐம்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, நேரம் பன்னெண்டு அஞ்சு பிஎம், கிழமை ஞாயிறு. ராசி சிம்மம், நட்சத்திரம் மகம், லக்னம் மீனம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அப்பா பேர் வந்து கணேசன், அம்மா பேர் வந்து சரோஜா. இவங்க வேட்டுக்கொண்டூரில் பிள்ளை வேட்டுவ கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கொடுமுடி. சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குது, ஒன்றரை ஏக்கரா தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சந்திரமோகன், படிப்பு பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்காங்க. இப்போ ஃபிட்னஸ் சென்டர் வச்சுருக்காங்க சொந்தமாக. மாத வருமானம் வந்து ஒரு லட்சம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி பதினெட்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் ஆறு நாற்பத்தி ஆறு பிஎம், கிழமை திங்கள். ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் மீனம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து ஜெயராம், அம்மா பேர் வந்து விஜயலட்சுமி. இவங்க வேட்டுக்கொண்டரில் சாந்தப்பட வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, தோட்டம் ஒரு அஞ்சு ஏக்கர் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, டிகிரி முடித்த மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் கே தனபால், படிப்பு டிசிஎஸ் முடிச்சிருக்காங்க. பவர்லூம் சொந்தமாக வச்சுருக்காங்க. மாத வருமானம் நாற்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ரெண்டு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, நேரம் ஏழு இருபது ஏஎம், கிழமை சனி. ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் மிதுனம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து குப்புசாமி, அம்மா பேர் வந்து கிருஷ்ணவேணி. இவங்க வேட்டுக்கொண்டூரில் கரை வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து அரச்சலூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, அஞ்சு சென்ட்டு காலியிடம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. தறி வந்து சொந்தமாக வச்சுருக்காங்கன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் என் ஜீவானந்தம், படிப்பு டிப்ளமோ சிவில் முடிச்சிருக்காங்க. இப்போ சிவில் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க திருப்பூரில். மாத வருமானம் முப்பதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஆறு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு, நேரம் பத்து நாற்பத்தி ஒன்று ஏஎம், கிழமை ஞாயிறு. ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் மேசம். இவனுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, அப்பா பேர் வந்து நடராஜ், அம்மா பேர் வந்து ராதாமணி. இவங்க வேட்டுக்கொண்டரில் அந்தி வேட்டுவ குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, நாலு ஏக்கரை பூமி இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல ஃபேமிலியாக இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சந்தன கோபாலகிருஷ்ணன், படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. ஜேஇயில் சென்னையாக சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். பிறந்த தேதி ஒன்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு, நேரம் பதினொன்று ஒன்று ஏஎம், கிழமை திங்கள். ராசி மேசம், நட்சத்திரம் அஸ்வினி, லக்னம் துலாம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க.
கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து சுப்பிரமணியம், அம்மா பேர் வந்து செல்லம்மாள். இவங்க வேட்டுக்கவுண்டரில் பீச்சு வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, பூமி நாலு ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா பிஇ பிடெக் முடித்த நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜனரத்தினம். படிப்பு டிஎம்இ முடிச்சிருக்காங்க. இப்போ சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபத்தைந்தாயிரம். பிறந்த தேதி ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு. நேரம் ஏழு முப்பது பிஎம். கிழமை திங்கள். ராசி தனுஷ், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் மேசம். இவங்களுக்கு ராகு கே செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து சுமதி. இவங்க வேட்டு கவுண்டரில் பாட்டாளி வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பெருந்தலையூர். சொத்துவரம் வந்து ரெண்டு ஏக்கரா தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பத்தில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வி திருமூர்த்தி. படிப்பு பிஎஸ்சி முடிச்சிருக்காங்க. இப்போ சூப்பர்வைசராக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. மாத வருமானம் இருபதாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஆறு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. நேரம் ஆறு பதினேழு பிஎம். கிழமை செவ்வாய். ராசி கும்பம், நட்சத்திரம் புரட்டாத்தி, லக்னம் மேசம். இவங்களுக்கு ராகுக்கு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து வெங்கடாச்சலம், அம்மா பேர் வந்து நல்லம்மாள். இவங்க வேட்டுக்கவுண்டரில் அந்தி வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நம்பியூர். சொத்துவரம் வந்து பூமி மூணு ஏக்கரா இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடி டிகிரி முடித்த நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி சங்கீத். படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. சிஎம்எஸ்ல ஐடியில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் முப்பத்தைந்தாயிரம். பிறந்த தேதி இருபத்தி ஒன்பது ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. நேரம் அஞ்சு நாற்பத்தி மூணு பிஎம். கிழமை வெள்ளி. ராசி மிதுனம், நட்சத்திரம் திருவாதிரை, லக்னம் கடகம். இவங்களுக்கு ராகு செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்றுங்க. அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பழனிசாமி, அம்மா பேர் வந்து சாந்தி. இவங்க வேட்டு கவுண்டரில் பீச்சை வேட்டு குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து சின்ன குட்டை. சொத்துவரம் வந்து ரெண்டு ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடி ஃபீல்டில் இருக்கிற மாதிரி மணமகளை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சதீஷ்குமார். படிப்பு எம்ஐபி முடிச்சிருக்காங்க. இப்போ யூஎஸ் பேங்க்கில் சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. மாத வருமானம் எழுபத் எழுபதாயிரம். பிறந்த தேதி நாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு. நேரம் ஆறு அஞ்சு ஏஎம். கிழமை செவ்வாய். ராசி கன்னி, நட்சத்திரம் அஸ்தம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத் ராகுகேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று, தங்கச்சிக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து மயில்சாமி, அம்மா பேர் வந்து சிவபாக்கியம். இங்கே வேட்டு கவுண்டரில் குன்னாடி குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து பல்லடம். சொத்துவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, காலியிடம் ஒரு நாலு சென்ட் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கிற மாதிரியும் டிகிரி முடித்த மணமகளையும் எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் கௌதம். படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. இப்போ குவாலிட்டி இன்ஜினியராக ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. மாத வருமானம் முப்பத்தைந்தாயிரம். பிறந்த தேதி இருபது ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு. நேரம் ஒன்பது இருபத்தி மூணு ஏஎம். கிழமை வியாழன். ராசி கடகம், நட்சத்திரம் பூசம், லக்னம் மேஸ் மீனம். இவங்களுக்கு ராகு கேது செவ்வாய் இருக்குங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து முருகேசன், அம்மா பேர் வந்து வசந்தாமணி. இவங்க வேட்டுக்கொண்டரில் வெங்கி குலத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்து வரம் வந்து ரெண்டு ஏக்கரா நிலம் இருக்குது, மூணு சென்ட் காலிடம் இருக்குது, சொந்த வீடெல்லாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ரெண்ட் ஒரு பதினாறாயிரம் வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா டிகிரி முடிச்சு நல்ல குடும்பத்தில் இருக்கிற மணமகளை எதிர்பார்க்குறாங்க.
இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்த மாதிரி மேலும் பல ஜாதகங்களை பார்க்கவும் இது போன்ற பல அர்த்தமுள்ள வீடியோக்களை காணவும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நம்ம மேற்கொண்டு பார்த்துக்கலாம். மறக்காமல் நாங்கள் போகிற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ஷோ ஆகும். மறக்காமல் இது எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலிமா மற்றவங்களும் பயனடைஞ்சதாக இருக்கட்டும். நன்றி.